வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே. ஏப்ரல் 19 தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது. பார்த்தி அப்படின்னாக்கா அதில் வந்து முக்கியமானவர்களாக அன்றைக்கி ஓட்டு போட்டிருக்காங்க காலையில். அது முதல் இடம் பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம தல அஜித் அவர்கள் தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து திருவான்மியூர் வாக்குச்சாவடியில் வந்து முதல் நபராக வந்து உட்காந்து பொறுமையாக உட்காந்து ஓட்டுக்கிட்டு போட்டு போனார். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அடக்கமாக கையை காட்டினார். அதை மறைச்சி அவனையும் பார்த்தி அப்படின்னாக்கா வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டா, கையை காட்டுறாரு அப்படின்னு. பொதுவாகவே இது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடணும் தான், யாருக்கு போடணும் போடக்கூடாது அப்படிங்கிற நம்ம தான் முடிவு எடுக்கணும், அடுத்தாலும் சொல்லக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வலைதளங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவர் கையை காட்டுறாரு, இவர் காலை காட்டுறாரு, அதனால் அந்த இதுக்கு போடுங்க இந்த இதுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பிரச்சாரம் பண்ணுறாங்க. வாங்கின காசுக்கு அவங்க கூவுறாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தி அப்படின்னாக்கா நமக்கு சரியான ஆட்சி யார் தருவாங்க அப்படின்னு நினச்சி போட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நாடு நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லா இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை அவர்கள் வந்தார், வாக்குச்சாவடிக்கு வந்தார், ஓட்டு போட்டார், வச்சார். இடையில ஒரு அம்மா வந்தாங்க, அந்த அம்மா கொஞ்சம் உதவி உதவி செஞ்சார், வச்சார். நீங்கள் நியூஸில் பார்த்துருக்கலாம், வச்சுருக்கலாம். இவருக்கும் இன்றைக்கி பெரும்பான்மையான செல்வாக்கு இருக்குது. பட் மக்கள் வந்து மக்களுக்கு தான் முடிவெடுப்பாங்க, யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாதுன்னு நம்ம பொதுவாக வந்து சொல்ல முடியாது. இவங்களுக்கு போடுங்க அவங்க போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு அதிகாரம் நமக்கு இல்லை, எல்லாம் மக்கள் கையில் இருக்குது, நல்லதே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தி அப்படின்னா சென்னை ஸ்டெல்லா மேரி கல்லூரியில் வந்து வாக்கு செலுத்தினார். எப்பயும் போல் ஸ்டைலாக இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டி கிட்டி கேட்டால் வச்சாங்க. அவர் ரொம்ப அதிகமாக பேசலாம் வைக்கலை. ஏன்னா பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட்டு போங்க, அவ்வளோதான், அதான் ஜனநாயக கடமை. அவரும் சரியான ஜனநாயக கடமை காலையிலேயே பண்ணிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவங்க ஒய்ஃபு வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டு போட்டால் ஓட்டு போட்டுட்டு சொன்னாங்க, ஓட்டு போடுங்க எல்லோரும் சமுதாய கடமை ஆட்டுங்க வைங்க அப்படின்னு. அவங்க கடமையை ஆட்டிட்டாங்க. இப்போ நம்ம தான் இருக்கோம் பாக்கி. யார் யார் ஓட்டு போடுறாங்க ஓட்டு போடல அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி பார்த்தி அப்படின்னாக்கா தமிழகத்தில் எந்த தேட்டரும் ஓடக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஓட்டு போட கூடிய நேரத்தில் படம் கிடம் பார்த்துக்கிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு. நம்ம நிறையா பேருக்கு லீவு விட்டுருக்காங்க, வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே சமுதாய கடமை ஆட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இவர் தங்கம் தென்னரசு அவர்கள், அவரும் ஓட்டு போட்டிருக்காரு. அரசு மேல்நிலை மூசரி வந்து ஓட்டு போட்டிருக்காரு. அவரும் தன் சமுதாய கடமையை செஞ்சுட்டார். இப்போ இந்த நியூஸில் நம்ம என்ன பார்க்குறோம்னா யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஆர்வத்துக்காண்டி. அதே மாதிரி நம்மளும் ஓட்டு போடணும் வைக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் விஜய் அவர்களை வந்து இப்போ தான் வண்டியில் கிளம்பி போனதாக லைவாக வந்து சன் நியூஸில் பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் இப்போ ஓட்டு போட வந்துக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் இவங்கெல்லாம் காலையில் ஓட்டு போட்டவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சமுதாய கடமை இவரும் ஆட்டியிருக்காரு. ஓட்டு போட்டுட்டு சிக்னல் காட்டுறாரு, ஓட்டு போடுங்க அப்படின்னு. பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட்டு போகணும் தான். இன்றைக்கி எக்ஸ் தளம் வலைதளம் அப்படிங்கிறது தான் ஃபேமஸாக இருக்குது. ஃபேஸ்புக்கு ட்விட்டர் கிட்டர்லாம் தாண்டி எக்ஸ் வலைதளம் ஆயிடுச்சு. இன்றைக்கி அதில் அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் குறிப்பிட்ட நபர்கள் தான் அதில் இருக்காங்க. இந்த இதுக்கு தான் ஓட்டு போடணும், அந்த இதுக்கு தான் ஓட்டு போடணும், மக்களை மூளைச்சலவை செய்கிறாங்க. அப்படி இல்லாமல் மக்கள் எல்லாருக்கும் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அன்பில் மகேஷ் அவர்கள் ஓட்டு போட்டார். ஓட்டு போட்டுட்டு தன் சமுதாய கடமை ஆட்டிட்டு விரலை காட்டினார் எப்பயும் போல். இந்த வாக்குரிமைங்கிறது நம்ம சமுதாய கடமை, அதை சரியாக பண்ணுனா அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இன்றைக்கி எல்லாமே தெரியும், விலைவாசியிலேருந்து சமுதாய மாற்றத்துலேருந்து எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம ஓட்டு எப்படின்னா காசை வாங்கிட்டு போடுறோம் அப்படிங்கிறனால அவங்க வந்து அந்த சமுதாய கடமையை கரெக்டாக ஆட்ட மாட்டேங்கிறாங்க. இந்த வருஷ தேர்தல் ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி முதல்வர் நம்ம ரங்கசாமி அவர்கள், அவரும் பார்த்தி எப்படின்னாக்கா ஓட்டு போட காலையிலே வந்துட்டார் அந்த வயசுலேயே. ஆமாம், இவ்வளோ வந்து காலையில் பார்த்தீங்கன்னாக்கா 9-10 மணிக்குள்ளே ஓட்டு போட்ட நபர்கள் ஃபுல்லாக அவங்கெல்லாம். நீ அடுத்தடுத்து பெருந்தலைவர்கள் வருவாங்க, வைப்பாங்க, அடுத்தடுத்த நியூஸில் காட்டுவாங்க, வைப்பாங்க. இப்போதைக்கு காலையில் யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத மாத்திரம் தான் நம்ம இதில் பார்க்க முடியுது. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து முன்னோடியாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மாத்திரம் அதை ஆக்கிரமிப்பு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவளுக்கு ஓட்டு போடுங்க, அவளுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி மக்களை வந்து மூல செலவு பண்ணுறாங்க. பட் இப்போ உள்ள படித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா 2K kids அப்பெல்லாம் தெளிவாக இருக்காங்க. டைம் பாஸ்க்கு பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, வைப்பாங்க. மற்றபடி யாருக்கு ஓட்டு போடணும் போடக்கூடாது அப்படிங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய சமாச்சாரமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சினிமா டைரக்டர் மோகன்சி அவரும் காலையிலே ஓட்டு போட்டுட்டு சன கடமை ஆட்டுங்க அப்படின்ட்டு விரலை காட்டிட்டார். அதை பார்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் இவ்வளவு நபர்கள் தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அடுத்தடுத்து அடுத்து ஓட்டு யாரும் போடல அப்படிங்கிறது சொல்ல முடியாது. எல்லாம் அடுத்தடுத்து அடுத்து போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தலை அவர்களை தான் காலையில் 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து உட்காந்து வச்சு பொறுமையாக ஓட்டு போட்டு போனார். கண்டிப்பாக அவர் பணியை சரியாக சிறப்பாக பண்ணிட்டார். மற்ற ஒவ்வொரு நபரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் பண்ணுவான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல மாற்றத்தை தரும் மக்களுக்கு அப்படின்னு நம்ப முடியும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுமையாக தான் பார்க்கணும். நல்ல முறையில் எலெக்ஷன் நடந்து முடியட்டும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். நீங்களும் உங்கள் ஓட்டை சரியான முறையில் சமுதாய கடமை ஆட்டுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.